அனைவருக்கும் வணக்கம். சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாத காலம் சஞ்சரிக்கக்கூடியவர். இவர் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் ஆட்சி அதிபதியாக சஞ்சாரம் செய்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் புதனுடன் சூரியன் சேர்ந்து 3 கிரக சேர்க்கையும் நடக்கவிருக்கின்றது. ஜோதிடத்தின்படி ஆவணி மாதமானது மிக மிக முக்கியமான மாதமாகும். ஏனெனில் நவ கிரகங்களின் அரசனான சூரிய பகவான் ஆட்சி பெற்று சிம்மத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதோடு புதனுடன் சேர்ந்து புதாத்திய யோகமும் சுக்கிரனுடன் சேர்ந்து சுக்கரார்த்திய யோகத்தையும் உருவாக்குகின்றார். அதோடு 3 கிரக சேர்க்கை யோகமும் ஒரு சில ராசிகளுக்கு பெரிய சுப தாக்கத்தையும் ஏற்படுத்துகின்றது. அந்த வகையில் மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மகர ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படுவது சற்று சிரமமாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். எந்த ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தாலும் சுயமாக யோசித்து எடுக்க வேண்டுமே தவிர்த்து பிறரின் பேச்சை கேட்டு எடுக்காமல் இருப்பது நன்மையை தரும். குடும்பத்தில் மூத்தோர்களின் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவசரப்படாமல் நிதானமாக முடிவெடுப்பதும் நன்மையை தரும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக இருக்கும். பொறுமையாகவும் நிதானமாகவும் அந்த வேலையை கவனமாக செய்து முடிப்பதன் மூலம் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். அதிக லாபத்திற்கு ஆசைப்பட்டால் பிரச்சனைகள் உண்டாகலாம். உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சியும் எதிர்பார்க்கும் பதவி உயர்வும் இடமாற்றமும் கிடைக்கும். அதே நேரத்தில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியான காலகட்டமாகவும் இருக்கும். வீடு, நிலம், சொத்து வாங்குவதற்கு சாதகமான காலம். கடன் தொல்லை, சட்ட சிக்கல்களில் இருந்து எளிதாக மீண்டு வந்து விடுவீர்கள். பயணங்கள் உங்களை மகிழ்ச்சியாக்கும். உறவுகள் மேம்படும். வாழ்க்கை துணையுடன் அவ்வப்பொழுது சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. நீங்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. குடும்பத்தில் உங்களுக்கு முழு ஆதரவு கிடைக்கும். குறிப்பாக உங்கள் அம்மா மற்றும் அம்மா ஸ்தானத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருப்பார்கள். அதே போலவே குடும்பத்திற்கு நீங்கள் மிகப்பெரிய பாலமாகவும் செயல்படுவீர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் காதல் கைகூடுவதாகவும் அமைந்திருக்கிறது.
மூன்றாவது நபர் உங்கள் குடும்பத்தில் தலையிடாமல் பார்த்துக் கொள்வதும், நீங்கள் சம்பந்தமே இல்லாத விஷயங்களில் தலையிடுவதையும் தவிர்க்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான மாதமாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் சுமாரான மாதமாக இருக்க போகிறது. குறிப்பாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருப்பவர்கள் புதிய வணிக நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும். அதே போலவே தொழிலில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் பெரிய நஷ்டத்தையும் எதிர்கொள்வீர்கள். எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கான பலன்களையும் பெறுவீர்கள். அரசாங்க வேலையில் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அவ்வப்பொழுது நீங்கள் கொஞ்சம் பின்னடைவது போல இருந்தாலும் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உங்கள் இலக்கையும் அடைவீர்கள். பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். இருப்பினும் சேமிப்பை அதிகரிப்பதற்கு நீங்கள் அதிகமான முயற்சி செய்ய வேண்டும். வருமானம் ஒரு பக்கம் அதிகரித்தாலும் மற்றொரு பக்கம் ஏதாவது குறிப்பாக ஆடம்பரமான செலவுகள் செய்வதற்கான சாத்தியமும் இருக்கிறது. வியாபாரத்தில் உங்களுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படாது என்றால் கூட பணம் கைக்கு வருவது அல்லது நீங்கள் யாருக்காவது கடனாக கொடுத்திருந்த தொகை திரும்ப கிடைப்பதில் தாமதமாகலாம். மற்றவர்களுக்காக செலவு செய்வதை குறைத்து கொள்ள வேண்டும். அரசாங்க காரியங்கள் இழுபறியாகலாம். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகளும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள கோவில்களை தரிசிக்கும் வாய்ப்பு உண்டாகும். திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். ஒரு சிலர் கடன் வாங்கவும் நேரிடும். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். மாத பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து விடுங்கள். பூர்வீக சொத்து பிரச்சனையை சற்று பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியம். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும் என்றாலும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் மிக சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக நடைபெறும். எதிர்பார்த்ததை விட பணவரவு அதிகமாகவே கிடைக்கும். ஆனாலும் அரசாங்கம் வகையில் எதிர்பார்க்கும் லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாக தருவதாக இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் 2, 3, 4 உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும்.
பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் லாபம் பெறுவீர்கள். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் நீங்கும். வரவேண்டிய பணமும் வரும். உத்தியோகத்தில் இருப்போரின் கோரிக்கைகள் நிறைவேறும். ராகுவும் கேதுவும் உங்கள் முயற்சிகளை வெற்றியடைய வைப்பார்கள். தடைப்பட்ட வேலை விறுவிறு என்று நடைபெறும். வேலை, கல்வி, வியாபாரத்திற்காக வெளிநாடு செல்லும் முயற்சி வெற்றியாகும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். பாக்கியஸ்தானங்களுக்கும் ஜென்ம ராசிக்கும் குருவின் பார்வை உண்டாவதால் தெய்வ வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். பதவி பொறுப்பு என்ற நிலையும் உயரும். புதிய நட்பால் உங்கள் மனம் மகிழும். மாதம் முழுவதும் சுக்கிரனின் சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் நல்ல இணக்கம் உண்டாகும். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 2, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 26, 28, செப்டம்பர் 8 மற்றும் 10. அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ராகு பகவானால் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். தைரியமாக செயல்பட்டு மற்றவர்களால் முடிக்க முடியாத வேலைகளையும் முடிப்பீர்கள். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத இடத்திற்கு உங்கள் நிலை உயரும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலருக்கு அடிக்கடி விமான பயணமும் உண்டாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் நீண்ட நாள் கனவை நனவாக்குவார். பட்டம், பதவி, புகழ் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். பணம் பல வழிகளிலுமே வரும். கோவில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். தொழில் வியாபாரம் விருத்தியாகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வு கிடைக்கும். செவ்வாய் பகவானால் உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். உங்களுக்கு புதன் பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய சொத்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளையும் இருப்பீர்கள். சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 3, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 26, 29, செப்டம்பர் 2, 8 மற்றும் 11. அடுத்ததாக பாதம் 1, 2 அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் குருவுடன் இணைந்து செயல்களில் லாபத்தையும் உண்டாக்குவார். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். தொழில் வியாபாரத்தில் குறுக்கிட்ட போட்டியாளர்கள் பலமிழந்து போவார்கள். உங்கள் முயற்சிகளில் வெற்றியும் செயல்களில் லாபமும் உண்டாகும். அசத்தியமான துணிச்சலுடன் செயல்பட்டு நினைப்பதையும் நடத்தி முடிப்பீர்கள். குரு பகவானின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் உங்கள் நிலையை மேலும் உயர்த்தும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்ப்புகளை பூர்த்தியாகும். தடைகளை எல்லாம் தாண்டி தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் உண்டாகும். புதிய பொறுப்பு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு கனவு நனவாகும்.
திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரனும் வரும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை விலகும். ராகுவின் அருளால் நினைப்பதை நினைத்தபடி செய்து வெற்றி அடைவீர்கள். சகோதரர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். சுக்கிரனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 4, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 17, 18, 26, 27, செப்டம்பர் 8 மற்றும் 9. மேலும் பரிகாரமாக நவகிரக வழிபாட்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.